எல்லோருக்கும் வணக்கம். சிங்கப்பூர் மாதிரி ஒரு பன்முக கலாச்சார சமூகத்துல ஒரு இளைய தலைவர் எப்படி உருவாகுறாங்க? இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதிலா இருக்கிற ஹரிணி பார்த்தீபன் அவங்களோட பயணத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
உண்மையிலேயே இது நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற ஒரு கேள்விதானே? தலைமைத்துவம்னா சும்மா ஒரு பதவி கிடையாது, அது ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு அர்ப்பணிப்பு. அப்போ இந்த காலத்துல ஒரு நவீன தலைவர்னா எப்படி இருக்கணும்?
நாம கேட்ட அந்த கேள்விக்கு ஒரு வாழும் உதாரணமா திகழ்பவர் தான் ஹரிணி பார்த்தீபன். அவங்களோட கதை வெறும் சாதனைகளோட பட்டியல் மட்டும் இல்ல, அது ஒரு புது தலைமுறை தலைமைத்துவத்துக்கான அடையாளம். வாங்க, அவங்கள பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கலாம்.
சரி, ஒரு தலைவரோட பயணம் எங்கிருந்து தொடங்குது? ஹரிணிய பொறுத்த வரைக்கும் அது அவங்களோட படிப்பு, அப்புறம் சமூக சேவை, இது ரெண்டுலயும் ஒன்னா பிணைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்களோட பயணத்தை எப்படி வடிவமைச்சுதுன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
பல்கலைக்கழகத்துல படிக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஆனா அதையும் தாண்டி ஹரிணி ஒரே நேரத்துல எவ்வளவு பொறுப்புகளை கையாள்றாங்கன்னு பாருங்க. ஒரு பக்கம் எம்சிஎஸ் செண்டால தலைமை பொறுப்பு, இன்னொரு பக்கம் சிங்கப்பூரோட ரொம்ப மதிப்புமிக்க எஸ்ஒய்எல்பி பயிற்சி. இது சும்மா ஒரு பட்டியல் இல்ல, தன்னோட நேரத்தை கரெக்டா பயன்படுத்தி சமூகத்துக்கு பங்களிக்கணும்னு நினைக்கிற ஒரு இளையரோட தீவிரமான அர்ப்பணிப்பு இது.
ஓகே, ஹரிணியோட இந்த எல்லா செயல்பாடுகளையும் நாம ஒரு மூணு முக்கியமான தூண்களா பிரிக்கலாம். பார்க்க தனித்தனியா தெரிஞ்சாலும் இது மூணும் சேர்ந்தாதான் அவங்களோட தலைமைத்துவ பயணத்தோட முழுமையான சித்திரம் நமக்கு கிடைக்கும். வாங்க பார்க்கலாம்.
அதுல முதல் தூண் சமூக சேவை. உண்மையான தலைமைத்துவம்ங்கிறது அடிமட்ட நிலையில இருந்து மக்களோட சேர்ந்து வேலை செய்யறதுல இருந்து தான் தொடங்குது. அதுக்கு ஹரிணி ஒரு சரியான உதாரணம்.
சும்மா ஒரு தன்னார்வலரா இருக்கிறதுக்கும் ஒரு அமைப்போட இளையோர் பிரிவே வழிநடத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஹரிணி எம்சிஎஸ்ல அதுதான் செய்றாங்க. சிண்டாலையும் தீவிரமா தொண்டாற்றுறாங்க. இது மட்டும் பத்தாதுன்னு ஸ்வைல்ப் மாதிரி கடினமான தலைமைத்துவ திட்டத்தையும் முடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் கிடைச்ச ரிசல்ட் என்ன தெரியுமா? அவங்களோட பங்களிப்பை அங்கீகரிச்சு கொடுத்த இளையர் பாராட்டு விருது. இதத்தான் நாம அர்ப்பணிப்பு செயலா மாறுறதுன்னு சொல்றோம்.
சரி, இப்போ ரெண்டாவது தூணுக்கு வருவோம். அவங்க ஒரு கலாச்சார தூதுவர். ஒரு நவீன தலைவர் உலக அளவுல எவ்வளவுதான் வளர்ந்தாலும் தன்னோட வேர்களை மறக்காம இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு ஹரிணியோட செயல்பாடுகள் நமக்கு தெளிவா காட்டுது.
தலைமைத்துவம் மட்டும் இல்லாம தேசிய நிகழ்வுகள்ல தன்னோட கலாச்சார அடையாளத்தை ரொம்ப பெருமையா முன்னிறுத்துறாங்க. இப்ப பாருங்களேன், இனமத நல்லிணக்க இரவுல தமிழ் உறுதிமொழிய வாசிச்சது, எஸ்ஜி சிக்ஸ்டி கொண்டாட்டங்களுக்காக சாதனை படைச்ச நடனங்கள்ல பங்கேற்றதுன்னு பரதநாட்டியம் மாதிரி கலைகள் மூலமாவும் அவங்க சமூகத்துக்கு சேவை செய்றாங்க. இது ரொம்ப சிறப்பான விஷயம்.
ஓகே, சமூக பணி, கலாச்சார பங்களிப்பு, இதுக்கெல்லாம் அடுத்ததா மூணாவது தூணுக்கு வரும். அது என்னன்னா தேசிய அளவுல ஒரு குரலா இருக்கிறது. எப்படி ஒரு இளையரோட குரல் ஒரு முழு தலைமுறையோட குரலா மாற முடியும்?
இங்கே தான் ஹரிணியோட தாக்கம் இன்னும் பெரிய நிலைக்கு போகுது. எஸ்ஜிஎக்ஸ் என்வைசி இளையோர் கருத்தரங்கம், ஒன் பீப்புள் கருத்தரங்கம், ஏன் துணை பிரதமர் லாரன்ஸ் வாங் கூட தமிழ் முரசு நடத்தின ஒரு கலந்துரையாடல் வரைக்கும். இந்த மாதிரி உயர்மட்ட மேடைகள்ல அவங்க பேசினது அவங்களோட தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்ல, அது சிங்கப்பூர் தமிழ் இளையர்களோட குரல். கொள்கை வகுப்பாளர்கள் காதுல கேக்குற இடத்துல ஒலிச்சு ஒரு முக்கியமான குரல்.
கல்வி, தன்னார்வ பணி, கலை, தலைமைத்துவம்னு ஹரிணியோட பின்னணிய பார்க்கும்போது அவங்களோட பன்முகத்தன்மை நம்மள ஆச்சரியப்பட வைக்குது. இத்தனை துறைகள்ல ஒரே நேரத்துல கவனம் செலுத்துற இந்த திறன்தான் ஒரு முழுமையான நவீன தலைமைத்துவத்துக்கான அடையாளம்னு நான் நினைக்கிறேன்.
ஹரிணியோட கதை அவங்களோட ஒரு தனிப்பட்ட பயணம் மட்டுமில்ல, அவங்க ஒரு பகுதியா இருக்கிற ஒரு பெரிய சமூக இயக்கத்தோட பிரதிபலிப்பு. வாங்க, அந்த பெரிய சித்திரத்தை இப்ப பார்க்கலாம்.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் என்ன பண்றாங்கன்னா, ஹரிணி மாதிரி நிறைய இளையர்களோட ஊக்கமளிக்கிற கதைகளை ஒரு டிஜிட்டல் காப்பகத்துல ஆவணப்படுத்திட்டு வராங்க. இதோட நோக்கம் இந்த சாதனைகளை பதிவு பண்றது மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட ஒரு டிஜிட்டல் பாரம்பரியத்தை உருவாக்குறது தான். இந்த திட்டத்துல இருக்கிற ஒரு ஆழமான கலாச்சார சிந்தனை இதுல நல்லா தெரியுது. நீங்க கவனிச்சீங்களா? நாம பொதுவா பயன்படுத்துற இளைஞர்கள்ங்கிற வார்த்தைக்கு பதிலா இளையருங்கிற ஒரு குறிப்பிட்ட வார்த்தைய தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த வார்த்தையில ஒரு நுணுக்கம் இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு. இதுவே இளைய தலைமுறை மேல அவங்க வச்சிருக்கிற மரியாதையே காட்டுது. மொழிங்கிறது சும்மா ஒரு தொடர்பு கருவி மட்டும் இல்ல, அது நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம்.
சரி, இவ்ளோ சாதனைகள், இவ்ளோ பங்களிப்புகள், இது எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற உந்து சக்தி என்ன? ஹரிணி மாதிரி இளையர்களை இப்படி சோர்வே இல்லாம உழைக்க வைக்கிறது எது? அந்த கேள்விக்கான பதில் ஒரு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு தத்துவத்துல இருக்கு.
ஹரிணிய வழி நடத்துற அந்த தத்துவம் இதுதான்: செய்யாமை செயல் தவறானது. அதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும்போது எதுவுமே செய்யாம சும்மா இருக்கிறது கூட ஒரு தப்புதான். ஹரிணி பார்த்திபனோட கதை நமக்கு சொல்ற முக்கியமான செய்தி இதுதான். மாற்றம்ங்கிறது வெறும் பேச்சுல இல்ல, செயல்ல தான் இருக்கு. அவங்கள மாதிரி இளையர்கள் தான் இந்த தத்துவத்தை உண்மையிலேயே வாழ்ந்து காட்டி சிங்கப்பூரோட எதிர்காலத்தை வடிவமைக்கிறாங்க.